குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய பதிவு சிம்ம ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான இந்த 2024ஆம் ஆண்டு ஏற்படக்கூடிய சனியினுடைய வக்ர பெயர்ச்சியினுடைய பலன்கள். 145 நாட்கள் இந்த வக்ர பெயர்ச்சியானது நடைபெறவிருக்கிறது. அதாவது ஜூன் மாதம் 30ஆம் தேதி தொடங்கி நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த வக்ர பெயர்ச்சியானது நடைபெற போகுது. சரி, இப்போ இதில் விசேஷமான பலன்கள் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, சனி வந்து பெயர்ச்சி ஆகலை. ஆனால் இதில் ஏன் பெயர்ச்சின்னு போட்டிருக்கோம் அப்படின்னா, சனி இயல்பான நிலையிலிருந்து வக்ர நிலைக்கு போகக்கூடியது தான் வக்ர பெயர்ச்சின்னு போட்டிருக்கோம். இடப்பெயர்ச்சி இல்லை, நிலைப்பெயர்ச்சி. அவருடைய நிலை மாறுது, அவ்வளோதான். சனி வந்து மந்த கிரகம், எல்லாருக்குமே தெரியும். சனி வந்து ஒரு இயற்கையில் ஒரு பாவ கிரகம் அப்படின்னு பல பேர் வந்து சனியை கண்டா பேயை கண்ட மாதிரி பயப்படுறதெல்லாம் இருக்குது. ஆயுள் காரகன் அவர் தான், ஜீவனக்காரகன் அவர் தான். ஓகே, இப்போ இந்த சனி சிம்ம ராசி லக்ன நேயர்களுக்கு இந்த 145 நாட்கள் கிட்டத்தட்ட 5 மாதம் வக்ர நிலைக்கு போகிறதுனால என்ன மாதிரி மாறுபட்ட பலன்களை கொடுத்தாரு இதுக்கு முன்னாடி இருந்ததை விட, இதை நம்ம பார்க்கலாம். முதல்ல சனி உங்களுக்கு 7ஆம் இடத்திற்கு அதிபதியாக வரக்கூடியவர், 7ஆம் இடத்திலேயே இருக்கிறார். கண்டக சனின்னு சொல்லுவோம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஏழுக்குரியவன் ஏழில் இருப்பதுன்றது ஒரு நல்ல விஷயம். சனி ஏழுல இருக்குன்றது கெட்ட விஷயம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்க ராசிக்கு லக்னத்துக்கு சனி 7ஆம் இடத்துக்குரியவனா வர்றாரு. ஜோதிட சாஸ்திர விதிகளின்படி ஏழுக்குரியவன் ஏழுல இருக்கிறது சிறப்பு. ஆனா சனி ஏழுல இருக்கிறது சிறப்பில்லை. நீங்க வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ ரெண்டுலையும் மாட்டிக்கிட்டீங்க, புரியுதுங்களா? அப்ப என்ன ஆகும், பலன்கள் கலவையானதா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரிதான் கலவையா சனியால சில நல்லதும் இருக்கு, சில கெட்டதும் நடந்துட்டு இருந்துச்சு கடந்த காலத்துல. இப்போ அந்த 7ஆம் இடத்தில் இருக்கும் சனி வக்கர நிலை அடைகிறது. இது கொஞ்சம் திடீர் திடீர் மாற்றங்களை சனி சார்ந்த காரகத்துவங்களை ஏற்படுத்தும். இப்போ சனியினுடைய காரகத்துவங்கள் என்னென்னு பார்த்தோம். முதல் விஷயம், சனி வந்து ஏழுக்குரியவராக வர்றாரு. ஏழுக்குரியவர் யாருங்க? திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடியவர், களத்திர காரகன், களத்திர ஸ்தான அதிபதி, ஜீவன காரகன், ஆயுள் காரகன், வெகுஜன காரகன், இதெல்லாம் சனியினுடைய காரகத்துவங்கள். அப்போ இந்த 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய, அதே மாதிரி 7ஆம் இடம் வந்துட்டு ரெண்டாவது குழந்தைக்கு, முதல் குழந்தை வந்து 5, ரெண்டாவது குழந்தை 7ஆம் இடம். ஸோ அந்த இரண்டாவது குழந்தை அப்படின்ற அந்த அமைப்பும் இந்த 7ஆம் இடத்தினுடைய ஒரு காரகத்துவம். இப்போ இதன் அடிப்படையில் சனி 7ல் வக்கரம் அடையும் போது என்ன ஆகுதுன்னா, அவருடைய காரகத்துவங்களை திடீர்னு கொடுப்பாரு. ஏன் சார் திடீர்னு கொடுப்பாரு? ஏன்னா சனி பொதுவாகவே எல்லாத்தையும் லேட்டாக கொடுக்குற ஆள். அவர் மந்தன், மந்த கிரகம், ஸ்லோவாக தான் கொடுப்பாரு. ஒரு விஷயத்துக்கு 10 தடவை கதவு தட்டினா தான் 11வது தடவை திறப்பாங்க. அந்த மாதிரி தான் சனியும்.
புரியுதுங்களா? போராடி தான் சனியோட காரகத்துவங்களில் ஜெயிக்க முடியும். சும்மா ஈஸியெல்லாம் ஜெயிச்சிட முடியாது. அதனால சனிக்கு வந்துட்டு உழைப்பாளிகளுக்கு காரகன் சனி. அந்த மந்தமான போராட்டத்துக்கு பிறகு தரக்கூடிய விஷயத்தை திடீர்னு எதிர்பாராத சூழ்நிலையில கொடுத்துருவார். அதுதான் அங்கே விஷயம். அப்போது நீங்கள் சிம்மராசி லக்னமாக இருந்து உங்கள் ஜாதகத்தில் 7ல் சனி இருந்து வக்கரமாகாமல் இருந்தாருன்னா உங்களுக்கு தாமத திருமணம் நடக்கும். திருமணம் கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் கண்டிப்பாக திருமண வாழ்க்கைன்றது இருக்கும், அது ஃபார் ஷுவர். வேறு கிரகங்கள் மோசமாக இது இருந்து அதன் மூலமாக பாதிக்கப்பட்டாலும் ஒழிய சனி மட்டுமே திருமண வாழ்க்கையை 7ல இருந்து கெடுத்துற மாட்டார் சிம்மராசி லக்னத்திற்கு பிறந்த ஜாதகத்தில். ஆனால் கோச்சார ஜாதகத்தில், கோச்சார கிரகத்தில் 7ஆம் இடத்திற்கு சனி வரும்போது, அதுவும் வக்ர நிலை அடையும் போது ரொம்ப அர்லியாக கல்யாணத்தை பண்ணி வச்சிருவார். 30 வயசுல கல்யாணம் நடக்கிற ஆளுக்கு திடீர்னு 21 வயசுல கல்யாணம் நடந்தால், 22 வயசுல கல்யாணம் நடந்தால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி. அப்போ சிம்மராசி லக்னக்காரங்க என்ன பண்ணும்? அவசர கல்யாணம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு, கவனமா இருங்க. இன்னும் சிலருக்கு எப்படி, சார் எனக்கு 33 வயசு ஆயிடுச்சு சார், பொண்ணு பார்த்து பார்த்து சலிச்சு போச்சு, இதுக்கு மேலே பொண்ணே பார்க்க வேணாம்னு சொல்லிட்டு ஜாதகத்தெல்லாம் தூக்கி போட்டேன் அப்படின்ற இடத்துல இருக்காங்க இல்லையா, சீச்சி இந்த பழம் புளிக்கும்னு. அவங்களுக்கு அவங்களே எதிர்பார்க்காம தேடி வந்து திடீர்னு கல்யாணம் அமைஞ்சிடும். இதுவும் நடக்கும். இதெல்லாம் விதியினுடைய விசித்திர விளையாட்டுகளில் ஒன்று. அது எப்போ நடக்கும்னா இப்போ தான் நடக்கும். ஏன்னா இந்த வக்கர காலத்துல தான் திடீர்னு நடக்கிறதெல்லாம் திடீர் மாங்கல்ய யோகம். அது ஆம்பளை ஜாதகமாக இருந்தாலும் பெண் ஜாதகமாக இருந்தாலும் அப்படிதான். கூட்டு தொழில் ஒத்தே வராதவங்க திடீர்னு இப்போ கூட்டு சேருவாங்க. இப்போ எல்லாம் திடீர் திடீர்னு தான். ஏன்னா 7ஆம் இடம் கூட்டு பார்ட்னர். ஆல்ரெடி ரொம்ப வருஷமாக கூட்டணியில் இருக்கிறவங்க திடீர்னு கூட்டணியிலேருந்து பிரிஞ்சு போயிடுவாங்க. சார் அரசியல் கூட்டணியா சார்னா தெரியாதுங்க, இருக்கலாம் மேபி. தொழில் கூட்டணி மெயினாக நான் சொல்ல வரதில்ல, சரியா? ஸோ இது ஒன்று. அப்போ இந்த மாதிரி கூட்டு தொழில் அப்படின்ற அமைப்பு ஒரு முக்கியமான மாறுதல்களுக்கு உண்டாகும். கூட்டில் இல்லாதவன் கூட்டில் சேருவான், கூட்டில் ஆல்ரெடி ரொம்ப வருஷமாக நல்லா போயிட்டு இருக்கோம், திடீர்னு பிரச்சனையாக வெளில வருவான். இதுதான் பிரச்சனை. ஸோ ஆல்ரெடி பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணுறவங்க அக்கௌண்ட்ஸு, கணக்கு வழக்குகள், சட்டப்பூர்வமான கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருங்க, பிரச்சனை வந்துடும். அதே மாதிரி 7ஆம் இடம்ன்றதுங்க சமுதாயத்தில் உங்களை பற்றின இமேஜ். அதாவது இமேஜ்னா உயர்ந்த இமேஜ், தாழ்ந்த இமேஜ் அதெல்லாம் இல்லை. நீங்கள் உங்களை மற்றவங்க எப்படி பார்க்குறாங்க அதுதான் 7ஆம் இடம். உதாரணத்துக்கு, ஏன்னா உயர்ந்த இமேஜ்னா அது 9ஆம் இடம், 10ஆம் இடமும் வரும், ஹையாக சொசைட்டியில் ஸ்டேட்டஸில் இருக்கிறது, புரியுதா? 7ஆம் இடம்ன்றது நீங்கள் உங்களை அடுத்தவன் பக்கத்து வீட்டுக்காரன் எப்படி உங்களை பார்க்குறானோ அப்படி.
நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க நான் யார் சிங்கம் இல்லை அப்படின்ட்டு. ஆனால் பக்கத்து வீட்டுக்காரன் நினைப்பான், இது பூனை கூட கிடையாது அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த அவன் என்ன பார்க்குறான் அப்படின்ற அந்த பார்வை இருக்குல்ல, அது 7ஆம் இடம். இப்போ சனியினுடைய பார்வை அப்படின்ற விஷயம், அந்த பார்வை அமைப்பு, சனி உங்களுடைய ராசிக்கு 9ஆம் வீட்டை தன்னுடைய 3ஆம் பார்வையாக பார்க்குறாரு. வக்ர சனி தன்னுடைய பார்வையை செலுத்தும் இடம் சில திடீர் மாற்றங்கள், திடீர் அசௌகரியங்களுக்கு உள்ளாகும். 9ஆம் இடம்ன்றது தந்தை, அப்பாவினுடைய உறவு அல்லது அவருடைய ஆரோக்கியத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். அதாவது உங்களுக்கும் அப்பாவுக்குமான உறவுல சிறு சிறு கசப்புகள் வரலாம். அதே மாதிரி அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் அப்படி எதுவும் கசப்புகள் வரலன்னா அவருடைய ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன சின்ன சங்கடங்கள் வரலாம். இது முதல் விஷயம். ரெண்டாவது, தொலைதூர பிரயாணங்கள் அவ்வளோ சூப்பரான ஒரு வெற்றியை தராது. அப்போ ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி ஏதாவது ஒரு பிஸ்னஸ் விஷயமா போகிறீங்கன்னா நல்லா ஒரு தடவைக்கு 10 தடவை செக் பண்ணிட்டு போங்க, செலவு பண்ணிட்டு போனால் யூஸ் இருக்குமா இல்லை அப்படின்னு. இது ரெண்டாவது. மூணாவது, ஆன்மீக காரியங்கள், கோயில் திருப்பணி, நீண்ட தூர ஆன்மீக சுற்றுலா, இந்த மாதிரி விஷயங்கள் போகிறது உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் வராது. ஆல்ரெடி நீங்கள் போகணும்னு முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த பிளான் தள்ளி போகும் அல்லது கேன்சல் ஆகும். குறிப்பாக உங்கள் இஷ்ட தெய்வத்தின் மேலே கோபம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இஷ்ட தெய்வத்தின் மேலே ஒரு ஒரு என்ன சாமி கும்பிட்டு என்ன பிரயோஜனம் அப்படின்ற மாதிரி ஒரு விரக்தி நிலை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது ஒன்று பார்த்துக்கங்க. இதில் தான் நீங்கள் முக்கியமாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். அதே மாதிரி 9ஆம் இடம் குரு உபதேசம். இந்த டைமில் நீங்கள் இந்த கோயில் காரியங்கள், ஒரு மந்திர உபதேசம் வாங்கணும், ஒரு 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 இடத்துல போய் ஒரு புதுசாக ஒரு விஷயம் கற்றுக்கணும் அப்படின்னு மாதிரிலாம் நினச்சிங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். கொஞ்சம் நீங்கள் நினச்ச மாதிரி அவ்வளோ சூப்பராக போகாது. சிலருக்கு திடீர்னு எங்கேருந்தோ தெரியாமல் குரு தானாக வந்து உங்களுக்கு மந்திரோபதேசம் கொடுக்குற அந்த மாதிரி சூழலும் இருக்கும். ஆனால் அது உங்கள் திசை புக்தி பிறந்த ஜாதக அமைப்பெல்லாம் பொறுத்து தான் அந்த விஷயம் நடக்கும். இது தவிர சனி தன்னுடைய 7ஆம் பார்வையை உங்களோட ராசியை பார்க்குறாருங்க. ஆரோக்கியத்தில் கவனம், போக்குவரத்தில் கவனம், எந்த விஷயத்துலையும் முடிவெடுக்கிற விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு ஒரு டிசிஷனை கிளியராக எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சில நேரங்களில் தவறான முடிவுகளை கிளியராக எடுப்பீங்க, சரியான முடிவு எடுக்க வேண்டிய நேரத்தில் ரொம்ப குழப்பிக்கிட்டு இருப்பீங்க. இது இந்த வக்ர சனியினுடைய அமைப்பு. சில நேரங்களில் சில முடிவுகளை நீங்கள் எடுக்கணும்னு உங்களுக்கு அதில் விருப்பம் இல்லைனாலும் சூழல் காரணமாக நீங்கள் அதை எடுக்கிற நிலைக்கு தள்ளப்படக்கூடிய சூழலும் ஏற்படலாம். தலைப்பகுதி, இந்த பின்மண்டை, இந்த பக்கம்லாம் நீர் கோர்த்துட்டு வலி வர்றது, ஒத்த தலைவலி, கண் பார்வை கோளாறுகள், இந்த ரன்னி நோஸ் ப்ராப்ளம் வரும்ல, சைனஸ் பிரச்சனை, இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காவது இந்த பல்லு வாயில் புண்ணு மாதிரி வர்றது, பல்லில் ஈர்களில் ரத்த கசிவு, இந்த மாதிரி விஷயங்களும் ஏற்படலாம். அதே போல் சனியினுடைய 10ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீடான விருட்சிகத்தில் வக்ர பார்வை ஏற்படுது.
இந்த விருட்சகத்தில் இருக்கக்கூடிய வக்ர பார்வையில் என்ன பிரச்சனைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 3 விஷயங்கள் முக்கியமாக. முதல் விஷயம் கல்வி. சிம்மராசி லக்னத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு பள்ளி அல்லது கல்லூரி அல்லது வேறு ஏதாவது எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கீங்கன்னா படிப்பு கொஞ்சம் சோம்பலாகும், படிப்பு கொஞ்சம் எதிர்பாராமல் ஸ்டாப் ஆக வழி இருக்குது. சார் நான் கோர்ஸ் போகல சார், நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன்ற மாதிரி ஒரு முடிவுகளுக்கு அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய சூழல்லாம் வருவீங்க. இல்லை சிலருக்கு ஸ்கூல் மாற்றுறது, காலேஜ் மாற்றுறது, இந்த மாதிரி சூழல்கள் ஏற்படலாம். சிலருக்கு ஒரு ஃபீல்டுலேருந்து இன்னொரு ஃபீல்டுக்கு மாற்றிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படலாம். மனக்குழப்பம், அப்பப்போ தேவையில்லாமல் ஏதாவது ஒன்று நினச்சி குழப்பிக்கிட்டு பயந்துக்கிட்டு இருக்கிறது ஏற்படும். இருட்டை பார்த்து பயப்படுறது, இந்த மாதிரி விஷயங்களும் சில நேரங்களில் பயந்து போய் காய்ச்சல் வருது, இந்த மாதிரி விஷயங்களும் இந்த டைமில் ஏற்படலாம். அம்மாவுக்கு கொஞ்சம் உடல் நலத்தில் சிறு சிறு குறைகள் இருக்கும். அம்மாவுக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, ஹாஸ்பிட்டல் போய் மருந்து மாத்திரை சாப்பிட்றது, இந்த மாதிரி சூழல்கள் வரலாம். வீடு மாற்றம் செய்ய வேண்டிய சூழல் ஏற்படலாம். ஆனாலும் ஒரு 5 மாதம் எப்படியா பல்ல கடிச்சிக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் மாற்றினீங்கன்னா திருப்பி நீங்கள் வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுக்கப்புறம் திருப்பி அந்த வீடு வந்து ஏண்டா மாற்றணுன்ற மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் மாற்றி தான் ஆகணும்னா ஒரு 2-3 மாதம் 4 மாதம் தள்ளி போட்டு மாற்றுங்க. நகை இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு போய் அடகு வைக்கிறது இந்த டைமில் பண்ணாதீங்க. ஆனால் வேறு வழி இல்லை, சிலருக்கு நகை அடகு வச்சு தான் ஆகணுன்ற மாதிரி சூழல்லாம் வரும். அப்படி வைக்கிற மாதிரி இருந்தால் அரசாங்கம் சார்ந்த நிறுவனங்களை வைங்க. ரொம்ப அதிகபட்ச வட்டி, திடீர்னு நகை ஏலம் விட்டுற மாதிரியான ஆட்கள்கிட்ட, ஒரு முறைப்படுத்தப்படாத நிறுவனங்கள்கிட்ட போய் சிக்கி அந்த நகையை வந்து இழந்துடாதீங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு இந்த வக்ர சனியினுடைய காலங்களில் ஏற்படக்கூடிய பலன்கள். இதில் நீங்கள் கடுமையான காலகட்டங்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுற காலங்களில் சிவ வழிபாட்டை ரொம்ப அதிகமாக மேற்கொள்ளுது. நிச்சயமாக அது உங்களுக்கு கை கொடுக்கும். குறிப்பாக மலை மேல் இருக்கக்கூடிய சிவன் அல்லது முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்கணும். சிம்மராசி லக்னக்காரங்க இந்த சனியினுடைய காலம் முடிகிற வரைக்கும் எப்பயுமே சாப்பிடாம இருந்தால் இன்னும் சிறப்பு. பட் இந்த காலகட்டங்கள்லையாவது சாப்பிடாம இருங்க. சுதர்சன மகா மந்திரம் மற்றும் யந்திரத்தை வழிபாடு பண்ணுங்க. சுதர்சன யந்திரம் வேணும்னு நினைக்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். முறைப்படி ஆகம விதிப்படி யந்திரம் எழுதி கொடுத்துடலாம். சரி, இதுதான் உங்களுக்கான பலன் இந்த ஒரு வக்ர காலத்தில் 150 நாட்கள் கிட்டத்தட்ட. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போனால் கீழே கமெண்ட்ஸில் எழுதுங்க, எந்த விஷயம் சரியாக வந்தது, எந்த விஷயம் சரியில்லை அப்படின்ற மாதிரி. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, பதில் சொல்கிறேன். உங்களுக்கு ஜாதகம் எழுதணுன்னாலோ, கை ஜாதகம் எங்களுக்கு பேர் வைக்கணும்னாலோ, முகூர்த்தம் குறிக்கணும்னாலோ, உங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னாலோ, நியூமராலஜி, கைரேகை போன்ற விஷயங்கள் உங்களுக்கு ஆலோசனை தேவைப்பட்டாலோ தவறாமல் கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். துல்லியமான முறையில் உங்களுக்கு அந்த பலன்களை பார்த்து கொடுக்கலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.